ஐயா. கண்ணீரில் இருந்தே கருணை வைத்தீர், கணக்கில்லா நன்றி நன்றி ஐயா. கண்ணீரில் இருந்தே கருணை வைத்தீர், கணக்கில்லா நன்றி நன்றி ஐயா. கரமுயர்த்தி ஆராதனை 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 ஆராதனை. அன்பே உமக்கு ஆராதனை, அழகே உமக்கு ஆராதனை. அன்பே உமக்கு ஆராதனை, அழகே உமக்கு ஆராதனை. கர்த்தாவே உமக்கே ஆராதனை, நற்கருணை நாதா ஆராதனை. கர்த்தாவே உமக்கே ஆராதனை, நற்கருணை நாதா ஆராதனை. ஆராதனை ஆராதனை எங்க ராசாவே ஆராதனை. ஆராதனை ஆராதனை எங்க ராசாவே ஆராதனை. கரமுயர்த்தி ஆராதனை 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 ஆராதனை. அல்லேலூயா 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 அல்லேலூயா. ஆராதனை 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 ஆராதனை. அல்லேலூயா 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 அல்லேலூயா.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆராதனை, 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 ஆராதனை.
அப்பா பிதாவே, ஆவியானவரே, உன் சிறையிருப்பை மாற்றுவேன் என்று வாக்கு கொடுக்கிறவரே, உன் துக்க நாட்கள் முடிந்து போகின்றன,
ஆமென்.
இனி நீ தீங்கை காணாதிருப்பாய் என்று வாக்கு கொடுக்கிறவரே, நற்கருணை நாதரே,
ஆமென். ஆமென்.
நாங்கள் இத்தனை நாட்கள் காத்து கொண்டிருந்தது உம் அபிஷேகத்திற்காக.
ஆமென். ஆமென்.
இத்தனை நாட்கள் நாங்கள் வாஞ்சையோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தது நீர் என்னை அபிஷேகம் செய்வீர் என்பதற்காக.
ஆமென்.
வாங்க ஆண்டவரே, பயத்தோடும் அச்சத்தோடும் கலக்கத்தோடும் மேலறையில் கூடி ஜெபித்துக் கொண்டிருந்த சீடர்கள் மேல்
ஆமென்.
பெரும் காற்றைப் போல நெருப்பை பிளவுண்ட நாவு வடிவில் அனுப்பினீரே.
ஆமென்.
அதே வல்லமை, அதே அபிஷேகம் இன்றைக்கு இந்த இடத்தில் நடக்கப் போவதற்காக நன்றி.
ஆமென். ஆமென். ஆமென்.
உம் ஜனங்கள் மேல் உம்முடைய கருணையை நீர் அக்னியாய் பொழிய போவதற்காக நன்றி.
ஆமென்.
தாகமாய் இருக்கிறவர்களே என்னிடத்தில் வாருங்கள் என்று பொழி மொழிந்தவரே, நாங்கள் சத்தியமாக தாகத்தோடு இருக்கிறோம். பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் அடிமைத்தனத்திலிருந்தும் அழிவிலிருந்தும் நோயிலிருந்தும் மரண பள்ளத்தாக்கிலிருந்தும் விடுதலை பெற வேண்டும் என தாகத்தோடு வந்திருக்கிறோம் அப்பா.
ஆமென். ஆமென்.
நீர் வாக்கு கொடுத்திருக்கிறீரே, உன் வலிமையினாலும் அல்ல, உன் ஆற்றலாலும் அல்ல, ஆண்டவருடைய ஆவியால் எல்லாம் கூடும் என்று சொன்னீர்.
பா பா ஆமென்.
இன்றைக்கு அந்த ஆவியின் அபிஷேகத்திற்காக, நிரப்பப்படுவதற்காக தாகத்தோடு வந்திருந்த எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய வலது கரம் தொடட்டும்.
ஆமென். ஆமென். தொடட்டும்.
உம்முடைய பிரசன்னம் எங்களை நிரப்பட்டும்.
நிரப்பட்டும்.
இந்த இடம் சீயோனின் பிரசன்னத்தால் நிறைக்கப்படட்டும்.
ஆமென்.
அக்னியாக உம்முடைய சுவர்களை எழுப்பி இந்த ஜெபத்தையோ இந்த வார்த்தைகளையோ கேட்பதற்கு தடையாய் எழுந்து வருகிற சத்துருக்களை அழித்தொழித்து இன்றைக்கு பரிபூரண ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படி செய்தோம்.
ஆமென். ஆமென்.
ஆவியின் வரங்களாலும் கனிகளாலும் கொடைகளாலும் தானங்களாலும் எங்களை நிரப்பி காலி பாத்திரமாக வந்த நாங்கள் நிரப்பப்பட்ட பாத்திரமாக, அபிஷேகிக்கப்பட்ட பாத்திரமாக, உம்மால் புதிதாக மாற்றப்பட்ட உருவாக்கப்பட்ட பாத்திரமாக மாறும்படியான கிருபை செய்யும்.
ஆமென். ஆமென்.
என்னோடு ஒட்டி கொண்டிருக்கிற என்னுடைய பலவீனங்கள், என்னை தொடர்ந்து தாக்குகிற தீயோனின் தாக்குதல்கள், பிசாசின் கட்டுகள் அனைத்தும் அபிஷேக நேரத்தில் அறுக்கப்படுவதாக, சபிக்கப்படுவதாக.
ஆமென். ஆமென்.
எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வாதங்களை உம்முடைய கைகளிலிருந்து பெற்றுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே.
ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தயவுசெய்து உட்காருவோம். ஒரே ஒரு ஆவியானவர் பாடல் பாடுவோம். ஒரு ஆவியானவர் பாடல்.
வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தேவா வல்லமை தர வேண்டும்.
கைகள் தட்டி பாடுவோம்.
வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தேவா வல்லமை தர வேண்டும். கைத்தட்டி பாடுவோம். வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும். யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே. யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே. அப்படியே இன்று நடக்கணுமே. அப்படியே இன்று நடக்கணுமே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அம்மா மரியா எங்களோடு இருந்து எங்களுக்காக பரிந்து பேசி பெந்தகோஸ்து.
நாளிலே சீடர்களோடு சேர்ந்து செபித்து ஆவியானவர் வருகைக்காக பலமாய் பிரார்த்தனை செய்தது போல் இன்றைக்கும் எங்கள் நடுவிலே உம்முடைய பரிந்துரை செபம் அதிகமாக எங்களை கடவுளுடைய பிரசன்னத்திற்குள் இட்டு செல்வதாக. ஹல்லேலூயா. கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்புமிக்கவர்களே, தியானத்தினுடைய கடைசி நாளில் அபிஷேக ஆராதனையில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எதற்கென்றால் ஆவியானவர் எங்குண்டோ அங்கு விடுதலை. ஹல்லேலூயா. ஆக இயேசு கிறிஸ்து இறந்த பிற்பாடு அவர் நமக்கு தர விரும்பிய மிகப்பெரிய ஒரு வல்லமை என்னவென்றால் ஆவியானவர். இது யோவான் சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் அவர் சொன்னார், உங்களுக்கு என்று ஒரு துணையாளரை தந்தை அனுப்புவார், என்றும் உங்களோடு இருக்கும்படி ஒரு துணையாளரை அனுப்புவார். ஹல்லேலூயா. ஆக எந்தவித டிஸ்டர்பன்ஸ் இல்லாம, பேச்சுக்கள் இல்லாம கவனத்தோடு இந்த வார்த்தைகளை நீங்கள் கவனிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா சில நேரங்களில் தொடர்ச்சியாக நாங்கள் ஜெபத்துக்கு வருவதனால கோயில் போன சாமிக்கு அஞ்சாதுன்ற மாதிரி நம்ம சில பேர் உடம்புல நம்ம நினச்சிக்குவோம், நம்ம செய்யறதெல்லாம் செஞ்சுக்கலாம், ஒன்றும் இல்லை. ஆனால் பயபக்தியோடு ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கேட்போம். பேப்பர் பென் இருக்கிறவங்க எடுத்து எழுதிக்குங்க. ஏன்னா இன்றைக்கு இந்த தம்பி உட்காந்துருக்காங்க இல்லையா, ஒரு காலத்தில் நான் அப்படி தான் உட்காந்துருந்தேன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மீட்டிங்கில். ஆனால் இன்றைக்கு இங்கே குருவானவராக அபிஷேகிக்கப்பட்டு கடவுளுடைய கிருபையால் நிற்பது போல யாருக்கு தெரியும், உங்களில் பல பேரை கடவுள் இறைவாக்கினராக எழுப்பக்கூடும். சீடர்களாக என்று நான் கேட்டேன், அதை தாண்டி இறைவாக்கினர்களாக, தீர்க்கதரிசிகளாக, குருக்களாக, கன்னியர்களாக நீங்கள் மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆகவே எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், ஆவியானவர் உங்கள் சிறையிருப்பை மாற்றுவார். இதுதான் தலைப்பு போட்டுக்குங்க. அந்த பாப்பா காலில் இருந்து கொலுசு கேட்டிடுங்க. யாருடைய பாப்பா? பிள்ளைங்களை தடுக்க முடியாது, ஆனால் கொலுசை கேட்டி விட்டுடுங்க. ஆவியானவர் உங்கள் சிறையிருப்பை மாற்றுவார். ஹல்லேலூயா. இது ஒரு வாக்குத்தத்தம். ஆமேன் என்று சொல்லுங்கள். ஆமேன். ஆவியானவர் உங்கள் சிறையிருப்பை மாற்றுவார். எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? எனக்கு என்னவோ கொஞ்சம் பேர் கவனிக்காத மாதிரி தோணுது. கவனிக்கிறீங்களா? ஏன்னா கடைசி நாள் பயங்கர உற்சாகமா இருப்பாங்க. உங்களில் பாதி பேர் அப்படி உற்சாகமாக இல்லாது இருப்பதையும் நான் பார்த்து ஆச்சரியம் அடைகிறேன். ஒருவேளை இந்த இடத்தை விட்டு போகணுன்ற ஒரு துக்கமோ என்னவோ. ஹல்லேலூயா. அல்லது மறுபடியும் அதே இடத்துக்கு போக வேண்டியிருக்கே, ஒரு வாரம் நிம்மதியா இருந்தனே அப்படின்ற ஒரு ஏக்கமாக கூட இருக்கலாம். கவனிங்கள், சிறையிருப்பு என்று கூறுகிறேன்.
ஆவியானவர் உங்கள் சிறையிருப்பை மாற்றுவார். சிறையிருப்பு என்று கூறின ஏனென்றால் சிறையில் இருக்கிறவன், கவனிங்க, சிறையில் இருக்கிறவன் கம்பிகளுக்கு உள்ளே இருப்பான். அந்த கதவு மூடப்பட்டு இருக்கும். அவனுடைய கைகளும் கால்களும் கட்டப்பட்டு இருக்கும். அவன் வெளி உலகத்தை காண முடியாத அளவுக்கு பெரிய சுவர்கள் கட்டப்பட்டு இருக்கும். ஒரு மனதிற்கு இதமான எந்த ஒரு காட்சியும் ஒரு படமோ அந்த அறைக்குள் வைக்கப்பட்டிருக்கிறார். ஒரு பிளெயின், ஒரு சாதாரணமான சுவர், இரும்பினால ஆன கதவு, யாரும் எளிதில் திறக்க திறந்துவிட முடியாத பூட்டு. இதையெல்லாம் தாண்டி அவன் கைகளும் கால்களும் கட்டப்பட்ட நிலையில் அவன் உள்ளே இருப்பான். அவன் விரும்பிய உணவோ, அவன் விரும்பிய நேரத்தில் உறக்கமோ, அவனுடைய சுதந்திரத்தின்படி எதுவும் நடக்காது. சிறையிருப்பு என்பது இன்னொருவரால் நடத்தப்படுகிற ஒரு வாழ்க்கை. இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ளுங்கள். சிறையிருப்பு என்பது இன்னொருவரால் நடத்தப்படுகிற ஒரு வாழ்க்கை. அவன் தன் விருப்பப்படி வாழாமல் ஒரு சட்டத்திற்குள் அவன் வாழ வேண்டிய கட்டாயம் இருக்கும். ஒரு சில ரூல்கள், அந்த சட்டத்தின்படி தான் அவன் வாழ வேண்டும். அது கட்டாயப்படுத்தப்படுகிறது. அல்லேலூயா. இந்த நிலையில் அவன் தன்னைத்தான் விடுவித்துக் கொள்ள முடியுமா? சிறையில் இருக்கிறவன் தன்னைத்தான் விடுவித்துக் கொள்ள முடியுமா என்றால் விடுவிக்க முடியாது. தன்னைத்தான் அவன் விடுவிக்க முடிய காரணம், அவன் செய்த குற்றம் நிரூபிக்கப்பட்டதனாலும் செய்த குற்றம் நிரூபிக்கப்பட போவதாலும் அந்த சிறையிருப்பு அவனுக்கு நிரந்தரமாகி விடுகிறது. கவனிங்க, செய்த குற்றத்தினுடைய தண்டனை, செய்த குற்றம் நிரூபிக்கப்படுவதனால் வரப்போகிற தண்டனை, இவை இரண்டிற்காகவும் அவன் சிறைச்சாலையில் இருக்கிறான். ஆக குற்றம் நிரூபிக்கப்படுகிற பொழுது ஆயுள் தண்டனை என்று ஒன்று கொடுப்பார்கள். மரணம் வரைக்கும் அவன் சிறைச்சாலையில் இருக்க வேண்டும். மரண தண்டனை என்று ஒன்று கொடுப்பார்கள். அது என்னவென்றால் தூக்கு தண்டனை, மரணத்திற்குரிய தண்டனை. அவன் மரணத்தை அடையும் வரைக்கும் சிறைச்சாலையில் இருக்க வேண்டும். மரணத்தின் நாள் வருகிற பொழுது உயிரை விட வேண்டும். அல்லேலூயா. இது நான் சிறையிருப்பை பற்றி விளக்கி கொண்டிருக்கிறேன். நீங்கள் சிறையில் இருப்பதை போல உணர்கிறீர்களா? இல்லையா? பல நாட்கள் துயரம், பல நாள் உங்களை தாக்குகிற வியாதி, பல நாட்களாக உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள், பல வருடங்களாக தீர்க்கப்பட முடியாத சில இஷ்யூஸ், வீட்டிலேயாவது உங்கள் தொழில் நிலை தொழில் நிலை நிலையத்திலேயாவது தீர்க்க முடியாத தொடர்ந்து கொண்டிருக்கிற வேதனைகள்.
கடன் பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற விரிசல்கள், நம் பிள்ளைகளை பீடித்திருக்கிற நோய்கள், புரிகிறதா? ஒரு அடிமைத்தனம், ஒரு ஒருத்தருக்கு ஒரு பலவீனம் இருக்குமாம். ஆகவே ஒரு பலவீனம் குடிப்பதாக இருக்கலாம், எரிச்சல் படுவதாக இருக்கலாம், கோபப்படுவதாக இருக்கலாம். நேற்றுக்கு ஒரு தாய் தன் மகனை அறிமுகப்படுத்துகிறாள், என் பையன் தேவையில்லாம கோபப்படுறான். ஆக கோபப்படுதல், சண்டை சச்சரவுகள், விபச்சாரங்கள், குடிவெறி. ஆக இது சில உதாரணை நான் சொல்லுகிறேன். ஏதோ ஒரு காரியத்தில் நீங்கள் கட்டப்பட்டதை போல உணர்கிறீர்கள் அல்லவா? ஆமாவா இல்லையா? கொஞ்சம் தலையாட்டினீங்கன்னா நல்லா இருக்கும். சில பேர் ம் அப்படின்னும் போது எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கும். ஏன்னா ஆந்திராவில் ஒரு நாள் இந்த ஆவியானவர் தருகிற விடுதலையை பற்றி நான் பேசிக்கொண்டே இருக்கிறேன். பேய் பிடித்தவர்கள் எல்லோரையும் பேர் சொல்லி ஆண்டவர் அவங்களை எழும்பி நிற்க வச்சார். எந்திரி எந்திரி. அவங்க எல்லாரும் நின்றுட்டு இருக்கும்போது விடுதலைக்குரிய ஜெபம் நடத்தி கொண்டு இருக்கிறோம். பின்னாடி இருந்த ஒரு பொம்பளை, அவளும் பேய் பிடித்தவள் தான். ஆனால் பேய் பிடித்தவர்களுடைய தலைவி என்று நினைக்கிறேன். அங்கிருந்து எல்லாரையும் நெட்டுக்கிட்டு, அந்த தம்பி உட்கார வைங்க, பேச விடாம தடுங்க. ஹல்லேலூயா. அந்த பெண்மணியானவள் எல்லாரையும் தாண்டி கரங்களை உயர்த்தி எல்லாரும் துதித்து கொண்டு கண்களை மூடி இருக்கும் பொழுது அவ பீடத்திற்கே வந்து என்னை தாக்குவதற்கு முற்பட்டாள். நானும் கவனிக்கல, கண்ணை திறந்து அதோ இங்க வந்துட்டான். வந்துட்டு என்னுடைய பூசை உடுப்பெல்லாம் புச்சி இழுத்து, எதற்காக இழுத்தான்னா, நான் இறங்கி அந்த மீதம் இருக்கிறவர்களை தொட்டு விடுதலை கொடுப்பதற்கு முன்பாக அது என்னை தாக்குவதற்காக வந்தது. நான்கு பேர் ஐந்து பேர் அடக்கி கூட அதையெல்லாம் மீறி மறுபடி மறுபடியும் என்னை தாக்க வந்தது. கடைசியில் ஆவியானவர் வெற்றி பெற்றார். அங்கு பா பேயினால் பாதிக்கப்பட்டவர்கள் எத்தனை பேரும் அன்றைக்கு விடுதலை அடைந்தார்கள். அதைத்தான் அதனால தான் சொல்றேன், பிள்ளைகளை ஒழுங்கா உட்கார வச்சு நடந்த பிற்பாடு திருத்துவதல்ல, நடக்கிறதுக்கு முன்பாகவே எதை எதை செய்யணுமோ அதெல்லாம் ஒழுங்கு செய்து ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கேட்க வேண்டும். சிறையிருப்பு, கண்ணுக்கு தெரிகிற சிறையிருப்பை பற்றி உங்களுக்கு தெரியும். கண்ணுக்கு தெரியாத சிறையிருப்பு, உங்க வீடு கட்டப்பட்டிருக்கிறதே, உங்கள் வீட்டின் வாசலில் தீமைகள் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றனவே, உங்கள் வீட்டின் உள் அறைகளில் இருளின் சக்திகள் உலாவிக் கொண்டிருக்கின்றனவே, உங்கள் உடம்பில் சில பாகங்கள் பிசாசினால் கட்டப்பட்டிருக்கின்றனவே. அதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? அனுபவித்திருக்கிறீர்களா? நான் குறிப்பிட்ட வருடங்களுக்கு முன்பாக ஆஸ்துமா வியாதியினால் பாதிக்கப்பட்டவன்.
எல்லா துவாரங்களிலும் ரத்தம் போகும். எல்லா மருந்துகளும் என்னை கைவிட்டன, எல்லா மருத்துவர்களும் என்னை கைவிட்டார்கள். மரணத்தின் விளிம்பில் இன்னும் ஒரு வாரம் பத்து நாள் நான் உயிரோடு இருப்பது அவ்வளவுதான் என்கிற நாள் குறிக்கப்பட்ட பொழுது என் ஜெபத்தை கேட்டு கடவுள் என்னை கருணையோடு தொட்டார், சுகப்படுத்தினார். மூன்று வினாடிகளுக்குள் மூன்று வினாடிகளுக்குள் அவருடைய வல்லமை எனக்குள் வந்து என்னை சுகப்படுத்தியது. ஆஸ்துமா வியாதியினுடைய உக்கிரம் என்னவோ அதை நான் அனுபவித்தேன். அவற்றிலிருந்து ஆண்டவர் என்னை விடுவித்தார், பூரணமாக குணமாக்கினார். அந்த சுகத்தை பெற்ற பிற்பாடு எனக்கு ஞானம் பிறந்தது. மருத்துவர்களால் மருந்துகளால் குணப்படுத்த முடியாத என்னை இவர் குணப்படுத்தியதனால் எஞ்சிய வாழ்க்கை என் ஆண்டவருக்காக என்று முடிவெடுத்தேன். சாமியார் ஆகணும்னு நினைக்கல, ஆனால் ஒரு ஜெபக்குழுவில் இருந்து எல்லோரையும் நடத்தி கொண்டே இருந்தேன். என்னுடைய ஜெபக்குழுவில் ஆண்களும் பெண்களும் வாலிபர்களுமாக நிறைய பேர் சேர்ந்தோம். ஆனால் கடவுளுடைய விருப்பம் என்னவென்றால், நாங்கள் எல்லாரும் போய் டிவைன் சென்டர் கேரளாக்கு தியானம் அட்டன் பண்ண போனோம். முப்பத்தெட்டு இளைஞர்களை இளைஞர்களுடைய தலைவனாக கொண்டு கொண்டு சென்றேன். வீடு வீடாக சென்று காணிக்கை கேட்டு தனி பஸ் அமைத்து அவர்கள் எல்லாரையும் கூட்டு போன எல்லாருடைய வாழ்க்கை மாற வேண்டுமே. ஏனென்றால் ஏற்கனவே நான் ஆவிக்குரிய அனுபவத்தை பெற்றிருந்ததனால், நோய்களிலிருந்து விடுதலை பெற்றதனால் அந்த அனுபவத்தை அவர்களும் பெற வேண்டுமே என்பதற்காக கஷ்டப்பட்டு கொண்டு சென்றேன். ஆனால் அவங்க இங்கிருந்து வரும்பொழுதே சாராய பாட்டிலு, சிகரெட்டு, பான் பராக்கு எல்லாத்தையும் பையில வச்சுக்கிட்டே தான் வந்திருக்காங்க. ஆக ஜெபம் நடக்கும் பொழுது, ஆராதனை நடக்கும் பொழுது முப்பத்தெட்டு பேர் பாதி பேர் இருக்க மாட்டாங்க. கதவுகள் எல்லாம் மூடப்பட்டிருந்தாலும் எங்கோ ஒளிந்து கொண்டு ஏதோ ஒன்று செய்து கொண்டிருந்தார்கள். தியானம் முடிந்து கடைசி நாள், இந்த நாள் குருவானவர் ஒவ்வொரு தலை மீதும் எண்ணெய் பூசி அபிஷேகம் செய்கிற நாள். அந்த நாளிலும் நிறைய பேர் வரல. நடக்கிற ஜெபங்களையும் ஆராதனைகளையும் மக்கள் அபிஷேகத்தில் குதிப்பதையும் பார்த்து அவர்கள் கேலி செய்தார்கள், கிண்டல் செய்தார்கள். குருக்கள் பிரசங்கம் செய்து கொண்டிருக்கும் பொழுது முணுமுணுத்துக் கொண்டே இருப்பார்கள். எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டார்கள். இப்பொழுது எப்படி ஆண்களுடைய அறையில் மூன்று படுக்கைகள் இருக்கிறதோ அப்படிப்பட்ட படுக்கையில் நான் கீழே படுத்திருந்தால் மேலே அவர்கள் குடித்துக் கொண்டிருப்பார்கள். அதட்ட முடியும், திட்ட முடியும், ஆனால் அவர்களை மாற்றுவது கர்த்தரால் தான் முடியும் அல்லவா? ஆகவே பொறுமையோடு செபித்துக் கொண்டிருந்தோம். கடைசி நாளும் முடிந்தது. அவர்களுக்கு அபிஷேகம் வரவில்லை. அது சனிக்கிழமை சாயந்தரம் நாலு மணிக்கு பஸ் வரும். தியானம் ஒரு மணிக்கு முடிந்து விட்டது. ஆகவே இரண்டு மூன்று நான்கு மூன்று மணி நேரம் இருக்கிறது அல்லவா, நாங்கள் போய் கேரளாவில் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வாரோம் எவ்வளோ அப்படின்ட்டு எல்லாம் போயிட்டாங்க. பதினெட்டு இருபது பேர் அப்படி போயிட்டாங்க.
நான் இருபத்தி நான்கு மணி நேரம் ஜெப கோபுரத்தில் உட்கார்ந்து, ஆண்டவரே, எத்தனையோ கனவுகளோடு கற்பனைகளோடு இவர்களை கொண்டு வந்தேன். இன்னைக்கு வெறும் மறுபடியும் வெறும் பாத்திரமாய் அவர்களை திருப்பி கொண்டு போகிறேன். என் முகத்தை எங்கே வைத்துக் கொள்வேன்? அவருடைய பெற்றோர்களை என் பையனை எப்படியாவது குடியிலிருந்து மாத்திருப்பான்னு அனுப்பிச்சு வச்சாங்களே, என் பையனை எப்படியாவது இந்த கெட்ட பழக்கத்திலிருந்து விடுவிச்சிருன்னு சொல்லி அனுப்பி வச்சாங்களே. ஒருத்தரும் அபிஷேகம் அபிஷேகம் வந்தால் எல்லாம் மாறும். அல்லேலூயா. கவனிக்கிறீர்களா? அபிஷேகம் வந்தால் அத்தனை மாறிவிடும். ஆக அவர்கள் எல்லாம் சுற்றிட்டு இருக்கும்போது நான் ஜெபித்து கொண்டிருந்தேன், அழுது கொண்டிருந்தேன். அவர்கள் ஒவ்வொரு தேவாலயமாக பிரம்மாண்டமான தேவாலயங்களை போய், அப்பா கேரளாவில் எப்படி கட்டியிருக்கிறாங்க, எப்படி மர வேலைப்பாடுகள், டிசைனிங் எப்படி, கலர் எப்படி, உயரம் எப்படி என்று ஆச்சரியப்பட்டு ஒவ்வொரு தேவாலயமாக போன பொழுது, ஒரு தேவாலயத்தில் அன்றைக்கு சனிக்கிழமை நற்கருணையை ஸ்தாபித்து வைத்து விட்டார் குருவானவர்.